இந்த புழல் சிறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் காவலராக தாக்கப்பட்டிருக்காங்க.
அடித்தவங்க மோனிகா, அவங்க nigeria நாட்டை சேர்ந்தவங்க. ரொம்ப பல்கியான உடம்பு, முரட்டுத்தனமான குணம். அவங்க இது வரைக்கும் 4 பெண் காவலர்கிட்ட பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்க. Jail 1, jail 2, jail 3. இந்த jail 1 அப்படிங்கிறது வந்து கான்விக்ட், ரெண்டாவது jail வந்து விசாரணை கைதி, மூணாவது jail வந்து பெண்களுக்கான சிறை. அந்த பெண்கள் சிறையில் தான் அந்த சம்பவம். சரஸ்வதி அவங்க வந்து டியூட்டியில் இருக்கையில் பெரிய காம்பவுண்டு வால், அந்த காம்பவுண்டு வாலுக்கு உள்ள இப்படி கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் அடைக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு வந்து ஒரு காவலர் இந்த காலையில் திறந்து விட்டு நைட்டு செக்கப் பண்ணி கரெக்டாக அந்த 60 பேர் இருக்காங்கன்னு பார்த்து உள்ள அடைச்சு அதுக்கப்புறம் திறக்க மாட்டாங்க. மோனிகா என்ன பண்ணாங்க, இவங்க ஒரு பிளாக்ல இருந்து திறந்து வச்சிருக்கிறத இன்னொரு பிளாக்கு போகிறாங்க. அதை தட்டி கேட்டதுன்னா இவங்களை தகராறு பண்ணி இவங்களை வந்து அந்த பிளாக் வாசல்லேயே வச்சு இவங்களை அடிச்சதா சொல்லி சொல்கிறாங்க.
லேடி போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள வந்து வெளிநாட்டு கைதிகளுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கு, பார்லருக்குலாம் போறாங்கன்னு சொல்றாங்க.
சிக்கன் வாரத்தில் 2 நாள் போடுறாங்க. அதுக்கு கோழி உள்ளே வளர்க்குறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பொருள் தேவையோ சமையலுக்கு அவங்ககிட்ட லிஸ்ட் வாங்கி அந்த பொருளை சிறைத்துறையிலேருந்து கொடுத்துருவாங்க.
ஸோ ஃபுட்டு பரவாயில்ல சார், பியூட்டி பார்லர்லாம் போறாங்கன்ற மாதிரி.
அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் சேர்ந்து தான் பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க.
நாங்கள் தான் ஏதோ ஜெயிலில் வந்து கைதி மாதிரி இருக்கோம், அவங்க என்னமோ போலீஸ் மாதிரி நல்லா தான் இருக்காங்க, அவங்க தான் எங்களை அதிகாரம் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இவங்க சொல்றதெல்லாம் உண்மை இல்லை.
தாக்கப்பட்டிருக்காங்க சார், கண்ணில் அடிபட்டிருக்கு
இல்லை, அடிபட்டிருக்கு தாக்கப்பட்டிருக்காங்கிறது வேற விஷயம். ரெண்டையும் நீங்க ஒன்றா சேர்க்காதீங்க. அவங்கள தாக்குனாங்கிறதுக்காக இவங்க வந்து மேலதிகாரியை தாக்கி பேசலாமா? காரணம் நல்லவராக இருக்கலாம், கெட்டவராக கூட இருக்கலாம். அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸ் பிரகாரம் தவறு. அதற்காகவே துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து இவங்களை சஸ்பெண்ட் பண்ண முடியும்.
சார். நைட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களாம் ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்காங்க, காவலரை மட்டமாக பேசுகிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
தனிமையில் இருக்கல, யார்ட்டையும் பேச முடியாது, எல்லாமே பிரச்சனை, எல்லாமே இருக்கல, அவங்களோட குறைகளை யார்ட்டையும் சொல்ல முடியாது. அடுத்த ஸ்டேஜ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீதிமன்ற காவலில் இருக்கல அவங்களுக்கு எது நடந்தாலும் சிறைத்துறை தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த புழல் சிறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் காவலராக தாக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா nigeria நாட்டை சேர்ந்த மோனிகான்ற ஒரு கைதி வந்து காவலரை தாக்கியிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். சிறையில் வந்து கைதிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி அந்த லேடி போலீஸ் பேசியிருக்காங்க. இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது அங்கே சரஸ்வதிங்கிறவங்க வந்து வார்டன் சொல்லுவாங்க ஜெயிலில். அங்கே பெண் காவலர். அதாவது புழலில் வந்து 3 jail இருக்குது. Jail 1, jail 2, jail 3. இந்த jail 1 அப்படிங்கிறது வந்து கான்விக்ட், அதாவது தண்டனைப்பட்டவங்களுக்கு உள்ள jail. ரெண்டாவது jail வந்து விசாரணை கைதி, வழக்கு விசாரணையில் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடியவங்க. அந்த 2 ஜெயிலையும் ஏறக்குறைய 2000 பேரை உள்ள வந்து அடைக்கக்கூடிய அளவுக்கு வசதி உள்ளது. மூணாவது jail வந்து பெண்களுக்கான சிறை. அந்த பெண்கள் சிறையில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு 700-800 பேர் வரைக்கும் பெண் கைதிகளை அடைக்கக்கூடிய வசதி உண்டு. இந்த இதில் என்னென்னா, கான்விக்ட் பிரிசனரும் விசாரணை கைதிகளும் ரெண்டுமே ஒரே ஜெயிலில் தான் இருப்பாங்க. ஆனால் வெவ்வேறு பிளாக்கில் இருப்பாங்க. இதில் இந்த nigeria நாட்டை சேர்ந்தவங்க மோனிகா அப்படின்னு, அவங்க வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு கைதி. அவங்க இது வரைக்கும் 4 பெண் காவலர்கிட்ட பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்க. அதில் ஒரு பெண் காவலரே வேலையை விட்டு போயிட்டு தான் சொல்லி இவங்க இந்த சரஸ்வதி சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 பேருக்கும் இதே மாதிரி அடிச்சிருக்காங்கன்னு. இப்போ இந்த சரஸ்வதி அவங்க வந்து டியூட்டியில் இருக்கையில் பிளாக் அப்படின்னு இருக்கும். பிளாக் அப்படின்னா என்னென்னா, ஒரு பெரிய காம்பவுண்டு வால், அதுக்குள்ளே இன்னொரு காம்பவுண்டு வால், கிட்டத்தட்ட ஒரு 8 அடி 10 அடி உயரம் இருக்கும். யாரும் ஏறி குதிக்க முடியாது. அந்த காம்பவுண்டு வாலுக்கு உள்ள ஒரு 2 தனியாக அடைக்கக்கூடிய ஒரு பகுதி, 2 பேர் 3 பேருக்கு அடைக்கக்கூடிய ஒரு பகுதி, 10 பேர் அடைக்கக்கூடிய ஒரு பகுதி, அப்புறம் டாமிட்ரி மாதிரி ஒரு 10-20 பேர் அடைக்கக்கூடிய, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் அடைக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு வந்து ஒரு காவலர் இருப்பாங்க,
60 பேர் இருக்கிற இடத்துக்கு ஒரு காவலர்.
ஒரே ஒரு காவலர் தான். அந்த 60 பேரும் வந்து பகலில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி திறந்து விட்டுருவாங்க. காலி இடம் நிறைய இருக்கும், அந்த காலி இடத்துல இருப்பாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு இரவு உணவு கொடுத்து அவங்கள வந்து அந்த செல்லை அடைச்சிருவாங்க. அதில் சில இதில் வந்து இப்போ இந்த வெளிநாட்டில் சேர்ந்தவங்க இருக்காங்க, இல்லை ஒரே டீமை சேர்ந்த 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேருக்கு உள்ள அந்த செல்லில் அடைச்சிருவாங்க. தனியாக இருக்கக்கூடியவங்க தனியாக அதில் அடைச்சிருவாங்க. மொத்தமாக பிரச்சனை இல்லாதவங்க மொத்தமாக இருக்கும்போது மொத்தமாக அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு அந்த காவலர் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பார். அவர் உட்காந்துருக்க இடத்துலேருந்து எல்லாரையும் பார்க்குற மாதிரி ஒரு இடம் அது அவங்களுக்கு வந்து ஷிஃப்ட் இருக்கும், 3 ஷிஃப்ட்டு. அந்த 3 ஷிஃப்ட்டில் 3 காவலர்கள் மாறி மாறி வருவாங்க. இந்த காலையில் திறந்து விட்டு அவங்க வந்து காலையில் போய் அவங்களுக்கு டீ வாங்கிட்டு வர்றது, டிஃபன் வாங்கிட்டு வர்றது, இந்த காவலர்கள் தான் கூட அழைச்சிட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. யார் காவலர் வந்து அந்த இவங்க கைதிகள் அவங்க எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மத்தியானத்துக்கும் நைட்டுக்குள்ளது ஈவினிங்லேயே கொடுத்து செக்கப் பண்ணி கரெக்டாக அந்த 60 பேர் இருக்காங்கன்னு பார்த்து உள்ள அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் திறக்க மாட்டாங்க. ஏதாவது எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும்தான் திறப்பாங்க. இதில் இந்த சிறைவாசி மோனிகா என்ன பண்ணாங்கன்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, பகலில் திறந்து விட்டுருப்பாங்க இல்லையா, அப்போ ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக்கு போகக்கூடாது, போக முடியாது. ஆனால் இவங்க ஒரு பிளாக்லேருந்து திறந்து வச்சுருக்கிறத இன்னொரு பிளாக்கு போகிறாங்க. அதை தட்டி கேட்டதுன்னா இவங்களை தகராறு பண்ணி இவங்களை வந்து அந்த பிளாக் வாசல்லே வச்சு இவங்களை அடிச்சிட்டதா சொல்லி சொல்கிறாங்க. இவங்க கத்துனதன் பேரில் கேட்டுங்கிறது வெளியே இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய டியூட்டியில் இருக்கிறவங்க தான் வந்து இவங்களை காப்பாற்றி கூட்டு வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சா சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை சார், அடிச்சு ஒரு பெண் காவலரை அடிச்சு இவங்க செல்லுல தள்ளி வெளியே லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
செல் இல்லை, பிளாக் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, பிளாக்கோட என்ட்ரன்ஸ், அதாவது அந்த பிளாக் கேட்டை தாண்டி அவங்க வெளியே போகக்கூடாது.
செல்லுல இல்லையா அது? ஓ, அந்த பிளாக், ஓகே, அதுக்குள்ள வச்சு இவங்களை லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அடுத்த பிளாக்கு, அந்த பிளாக்கு போயிருக்காங்க. இது இவங்க தட்டி கேட்டதாக இவங்க சொல்லக்கூடியது. அதை தட்டி கேட்டதுனால என்னை வந்து அந்த பிளாக் இதில் வச்சு அடைச்சி அடிச்சுட்டு இது பண்ணிட்டாங்க, அடிச்சுட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ அவங்க இவங்க உள்ளே இருந்துட்டு தட்டுறதை வந்து சத்தம் கேட்டு அவங்க கேட்டில் இருக்கிறவங்க தான் வந்து இவங்களை காப்பாற்றினதாக சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு சம்பவங்களும் இது மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு காவல்துறையில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இப்போ இவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா இவங்க மேலதிகாரிக்கு சொல்லுவாங்க, இதில் இவங்க காயம்பட்டிருக்காங்க. இவங்க காயம்பட்ட உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் உடனே கொடுக்கணும். ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லி டிலே பண்ணி இப்போ சிம்பிளான காயம், காயமே இல்லை அப்படிங்கன்னா உட்காந்து கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா இவங்களை அனுப்பிச்சி வைப்பாங்க.
ஆனால் முகத்தில் டைல் போட்டிருக்காங்க.
அதனால இங்கே அங்கே ஜெயிலே ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜெயிலே ஹாஸ்பிட்டல் இருக்குது, டியூட்டி டாக்டர்ஸ் இருக்காங்க, வார்டு இருக்குது. அங்கே முடியாத போது தான் வெளியே அனுப்புவாங்க. அந்த சூழ்நிலையில் இவங்களுக்கு காயம்பட்ட உடனே இவங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க முகத்தை பிடிச்சி கேட்டில் அடிச்சிருக்காங்க, சோத்துல இடிச்சிருக்காங்க. அதான் அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் எனக்கு இந்த காயம் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. அந்த பெண்மணி அடித்தவங்க மோனிகா, அவங்க nigeria நாட்டை சேர்ந்தவங்க. அந்த மோனிகா வந்து முரட்டுத்தனமாக நடக்கிறது அவங்களோட தொழில். பெண்களில் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. இந்த அரசாகி உள்ளே இருக்காங்களா, ரவுடிஸ் கேடிஸ் இருக்காங்க இல்லையா, இதுலேயும் ஒவ்வொருத்தர் டீம் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. அதில் இவங்க வந்து nigeria நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க ரொம்ப பல்கியான உடம்பு, முரட்டுத்தனமான குணம், இதனால் வந்து இவங்க இது மாதிரி பண்ணுறாங்க. இவங்க பேரில் உள்ள வழக்கில் விசாரணை கைதியாக இவங்க தண்டனை கைதியா அப்படிங்கிறது தெரியல.
ஆனால் இப்போ சரஸ்வதி அந்த லேடி போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து வெளிநாட்டு கைதிகளுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது, அவங்க நினச்சா இவ்வளோ நிறைய ட்ரெஸ் வச்சுருக்காங்க, அதை செக் பண்ணால் கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது, adgp இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கார் அவங்களுக்கு, பார்லருக்குலாம் போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே சார், ஜெயிலுக்குள்ளே இதெல்லாம் இருக்குமா?
ஜெயிலுக்குள்ள வெளிநாட்டு கைதிகளுக்கு இப்போ இங்கே வந்து jail இருக்கிறது சென்னையில், தமிழ்நாட்டில். இங்கே உணவு தயாரிக்கிறது யாருன்னா கைதிகள் தான். கிட்டத்தட்ட அந்த விசாரணை கைதிகள் ஒரு 2000 பேர், தண்டனை கைதிகள் ஒரு 1000 பேர். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே ஒரு 200 பேர். என்னாச்சு? 2000 ஒரு 1000 3000 3200 பேர், இவ்வளோ பேருக்கு சமையல் பண்ணணும். இதில் எந்தன்னா இந்த ஒவ்வொரு ஜெயிலையும் அதுக்குள்ளேயே சமையல் நடக்கும். 3 jail இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே சமையல்.
தனி தனியாக செப்பரேட்டாக நடக்கும்.
ஆமாம், அந்த சமையல் கூடம் இருக்கும். கேஸில் தான் சமையல் பண்ணுறாங்க. நல்ல, அதாவது என்ன பண்ணுறாங்க, சிக்கன் வாரத்தில் 2 நாள் போடுறாங்க. அதுக்கு கோழி உள்ளே வளர்க்குறாங்க, கோழி பண்ணையே வச்சுருக்காங்க. இது போக வெளியே அந்த கோழிகளை விற்கிறாங்க, அவங்களுக்கு தேவைக்கு போக விற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வசதிகள் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சமையல்கள் வந்து 3 சிறையிலையும் பண்ணுவாங்க. காலையில் டிஃபன், மத்தியானம் சாதம், ஈவினிங் சாதம், அந்த மாதிரி அந்த இங்கே உள்ள உணவுகள் பண்ணுவாங்க. இப்போ nigeria நாட்டு உணவு இங்கே பண்ண முடியாது, பண்ண யாருக்கும் தெரியாது. இப்போ nigeria நாட்டை சேர்ந்த இந்த பெண்மணி இருக்காங்க, அதே நாட்டை சேர்ந்தவங்க இல்லை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டை சேர்ந்தவங்க ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன பொருள் தேவையோ சமையலுக்கு அவங்ககிட்ட லிஸ்ட்டு வாங்கி அந்த பொருளை சிறைத்துறையிலேருந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அந்த சமையல் கூடம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு அடுப்பு கொடுத்துருவாங்க.
அவங்களே அவங்களுக்கு சமைச்சுக்கலாம்.
அவங்களே சமைச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவை அதை சாப்பிடுவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஊர் சாப்பாடு பிடிக்காது, சாப்பிட தெரியாது, அவங்களுக்கு ஒத்து வராது. அதனால் அவங்களுக்கு
ஸோ ஃபுட்டு பரவாயில்ல சார், பியூட்டி பார்லர்லாம் போகிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இருங்க இருங்க, அதாவது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் சேர்ந்து தான் பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க.
ஓ,
பியூட்டி பார்லர் அதாவது பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ அது அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இப்போ அவங்களுக்கு யாராவது இங்கே தெரிஞ்சவங்க வந்தவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, ஏன்னா வேறு நாட்டை சேர்ந்தவங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான உடைகள் அது என்னங்கிறத கேட்டு அதை மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. அதுக்காக வந்து ரொம்ப காஸ்ட்லி ட்ரெஸ்லாம் இல்லை, நார்மல் ட்ரெஸ்.
இவங்கன்னா ஆனால் ஒரு கைதி வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 ட்ரெஸ் வச்சுக்கலாம். ஆனால் இவங்க ஒரு 2 பீரோ அளவுக்கு ட்ரெஸ் வச்சுருக்காங்க. ஜெயிலில் எப்படி இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. adgp அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காருன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களே சார்.
அந்த jail துறையில் கிட்டத்தட்ட 5200லேருந்து 5300 காவலர்கள் தான் இருக்காங்க மொத்தமாக, அதிகாரிகள்லேருந்து காவலர்கள் வரைக்கும். இந்த இடத்துல ஜெயில்கள், சென்ட்ரல் prison அப்படின்னா பெரிய ஜெயில்கள், அது 11 ஜெயில்கள் இருக்குது. இது போக கிளைச்சிறைகள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் வேலை செய்யக்கூடியவங்க தான் இங்கே. இதுக்கு டிஜிபி, டைரக்டர் ஜெனரல், அந்த டைரக்டருங்கிற போஸ்ட்டில் இப்போ adgp இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு கீழே ஒரு ஐஜி இருப்பாங்க. அவங்க அந்த சிறைத்துறையில் கீழே இருந்து அப்படி படிப்படியாக பதவி உயர்வு பெற்று வந்தவங்க. அவங்களுக்கு கீழே 6 டிஐஜி இருக்காங்க. அவங்களும் வந்து சிறைத்துறையில் கீழே படிப்படியாக இருந்தவங்க. வெளியே ஐபிஎஸ், அதாவது காவல்துறையிலிருந்து ஒரு அதிகாரி அங்கே கொண்டு போவாங்க. அவர் தான் அதுக்கு மொத்தத்துக்கும் இன்சார்ஜ். அப்படி இருக்கிறப்போ இந்த அதிகாரி வந்து அங்கே சில முறைகேடுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த கைதிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளில், கைதிகளை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதுல, கைதிகளுக்கு தேவையான பொருள்கள், உணவுப் பொருள்கள் வாங்குறதுல சில முறைகேடுகள் நடந்ததாகவும், அதை இவர் வந்து ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக கம்ப்ளீட்டாக யார் யார் அதில் யாருமே முறைகேடு பண்ணாத அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டார். அதனால் அவங்களோட வருமானம் போச்சு, அவங்களோட கஷ்டமான சூழ்நிலையில் அவங்க வந்து இவருக்கு எதிராக திரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை நான் நேரடியாக பார்க்கல.
ஓ, adgp மகேஸ்வர் தயாள் மேலே இவங்க எல்லாம் அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க.
எல்லாருக்குமே அந்த ஒரு கோபம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஹியர்சே தான், இதுக்கெல்லாம் எவிடன்ஸ்லாம் எதுவும் கிடையாது.
இல்லை சார், அந்த காவலர் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இப்போ வந்து ஒரு போலீஸை வந்து அடிக்கிறதுக்கு ஒரு கைதிக்கு எப்படி தைரியம் வரும்? அதுவும் ஒரு சிறைக்குள்ள.
இல்லை, இந்த அடிச்சாங்கங்கிற சம்பவம் தனி, காவலர் வந்து மேலதிகாரியை குறை சொல்கிறாங்கிறது அது வேற, அது ரெண்டாவது எடுத்துக்கணும். இந்த தவறு நடந்ததுக்கு நிச்சயமாக ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, அவங்க பேரில் வழக்கு பதிவு பண்ணுவாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க பேரில் இன்னொரு வழக்கு அதுக்குன்னு தனியாக இவங்க தாக்குறதுக்கு ஒரு வழக்கு நடக்கும், அதில் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அது வேறு விஷயம். அவங்க வந்து மேலதிகாரி மேலே குறை சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு பதவி மாற்றம், டிரான்ஸ்ஃபர், அதை மாதிரி இருந்தாலும் கூட எது கரெக்டாக அதை தான் செய்வார், யாரும் ரெக்கமெண்டேஷனுக்கு இது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இவங்க இப்போ அந்த லேடி வந்து இது ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸ், காவல்துறை, சிறைத்துறை, இதெல்லாம் ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸ். இங்கெல்லாம் வந்து மேலதிகாரியை பற்றி குறைகள் இருந்தால் அவங்க மேலதிகாரிகிட்ட புகாராக கொடுக்கலாம், நேரடியாக சொல்லலாம். இது மாதிரி ஓப்பனாக மீடியாவில் பேசக்கூடாது.
ஏன்னா தாக்கப்பட்டிருக்காங்க சார், கண்ணில் அடிபட்டிருக்கு, மூக்குல ரத்தம் வந்திருக்கு.
இல்லை அடிபட்டிருக்கு வேறு விஷயம், அடிபட்டிருக்கு, தாக்கப்பட்டிருக்காங்கிறது வேற விஷயம். ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்க்காதீங்க. அவங்கள தாக்குனாங்கிறதுக்காக இவங்க வந்து மேலதிகாரியை தாக்கி பேசலாமா ஓப்பன் மீடியாவில்? ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுங்க.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க,
அவங்க தாக்கப்பட்டது தவறு, தாக்கப்பட்டதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அது ஒரு விஷயம், அதை விட்டுருங்க. அந்த தாக்கப்பட்டதுக்காக இவங்க வந்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா, அவங்க பேரில் எஃப்ஐஆர் போடலை, அவங்கள அரெஸ்ட் காட்டலை, அவங்கள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தலை அப்படின்னாலும் கூட இவங்க என்ன பண்ணணும், அவருக்கு மேலே அதிகாரி யாரோ அவங்களுக்கு மனுவை கொடுக்கணும்.
அதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்க,
அதை செய்யாமல் ஓப்பனாக மீடியாவில் வந்து ஒரு அதிகாரியை பற்றி, அவர் நல்லவரோ கெட்டவரோ நான் பார்த்தது கூட இல்லை, எனக்கு அவரை தெரியாது, கேட்குறத வச்சு சொல்கிறத வச்சு சொல்கிறேன். அவர் நல்ல அதிகாரின்னு சொல்லப்படுது, ஆனால் நல்லவராக இருக்கலாம், கெட்டவராக கூட இருக்கலாம். அவரை பற்றி இந்த மாதிரி ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஓப்பன் மீடியாவில் பேசக்கூடாது. இது வந்து அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸ் பிரகாரம் தவறு.
அவங்க
அதற்காகவே இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியும், துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து இவங்களை சஸ்பெண்ட் பண்ண முடியும்
மேல் அதிகாரி வந்து அந்த adgp வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைதி கிட்ட கிஃப்ட் கொடுத்து அனுப்புறாரு அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அதை வந்து இங்கே துறை ரீதியான நடவடிக்கை தான் எடுக்க முடியும். புரியுதா? அது இது நடவடிக்கை, அது வந்து சட்டப்படியான நடவடிக்கை, இது துறை ரீதியான நடவடிக்கை. இதான் எடுக்க முடியும். அவங்க மேலே எடுத்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணலாம். என்ன நடந்துன்னு என்கொயரி பண்ணாமல் சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க சொல்கிற அலிகேஷன்ஸ்லாம் உண்மையா அப்படிங்கிறத விசாரிப்பாங்க.
உண்மையான
இப்போ அதுலேயே அலிகேஷன் யார் பேரில்? அவங்க டைரக்டர் பேரில், அது சிறைத்துறை தலைவர் பேரில். அதுக்கு மேலே யார்? அந்த சிறைத்துறைக்கு ஒரு செயலாளர் இருப்பார், IAS officer. அவருக்கு மேலே ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க. அவங்க லெவலில் அந்த புகார் போய் அதை வந்து விசாரிக்க சொல்லுவாங்க. இது மட்டுமல்ல, ஒவ்வொரு சிறையிலையும் ஒரு எஸ்ஐ 2 போலீஸ் காவல்துறையிலேருந்து இருக்காங்க. அவங்க ஜெயிலுக்குள்ளே போக மாட்டாங்க, ஜெயிலுக்கு வெளியே இருப்பாங்க. ஆனால் ஜெயிலுக்குள்ளே என்ன நடக்கு அப்படிங்கிறத விசாரித்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க உளவுத்துறையில். அதுக்கு வந்து ஒரு டிஎஸ்பி இருக்கார், ஒரு டிஎஸ்பி இன்சார்ஜ் இருக்கார். அவர் ஜெயிலில் என்ன நடக்குது, இப்போ 2 குரூப் இருக்காங்க, இன்னார் வந்து இன்னாரை வந்து போட்டு தள்ளதுக்கு பிளான் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கோர்ட்டுக்கு இவங்க வராங்க, கோர்ட்டுக்கு வர இந்த மாதிரி வந்து இன்னாரை பார்க்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களை தான் உளவுத்துறை மூலமாக அறிஞ்சிக்கிறதுக்கு தனியாக அதுக்கு வச்சுருக்கிறாங்க. அவங்களும் இது சம்மந்தமாக என்ன நடக்குங்கிறத ரிப்போர்ட் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ மோனிகா தாக்குனது நியாயப்படுத்தி நான் பேசலை. மோனிகா நிச்சயமாக அவங்க செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவிக்கணும். காவலர்களை தாக்குனதுக்கு நிச்சயமாக அதை விட கடுமையான தண்டனையை அவங்களுக்கு கொடுக்கப்படணும் சட்ட ரீதியாக.
ஏன்னா மோனிகா இது பண்றது முதல் தடவை இல்லையா சார்? அவங்க சொல்றது நாலாவது தடவை.
அது நாலாவது வாட்டின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. வாழ்க்கை ஒரு சிறை காவலர் வேலையே வேண்டான்னு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களோட கோபம் வேகம் அடிபட்டதுனாலே ஒன்று, அந்த சிறைத்துறை தலைவர் மீது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கோபம் அது இவங்க மூலமாக வெளிப்படுது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமல் கூட இருக்கலாம்.
இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க சார், நைட்ல பார்த்தீங்கன்னா இவங்களாம் ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்காங்க, ட்ரெஸ் இல்லாமல் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இதனால நம்ம உள்ளூர் கைதிகளும் வந்து இவங்களை பாட்டு கெட்டு போறாங்க, அவங்கள கேட்க மாட்டீங்க, என்ன ஏன் கேட்குறீங்கன்ற மாதிரி காவலரை மட்டமாக பேசுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
காவலர்களை மட்டமாக பேசக்கூடாது, மட்டமாக நடத்தக்கூடாது, அவங்கள துன்புறுத்தக்கூடாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அவங்க என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க, இல்லை என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க, இது உண்மைதானாங்கிறது விசாரிப்பாங்க.
இப்படியெல்லாம் இருக்குமா சார்?
விசாரிக்காமல் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ இவங்க இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்கல்ல, ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு கவுண்டும் உண்மையா அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. விசாரித்து அங்கே தவறுகள் நடக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நிச்சயமாக அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. பொதுவாக இந்த வெளிநாட்டு கைதிகள் விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்று, அவங்க அவங்க நாட்டை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்க மொழி பேசுகிறவங்க இங்கே கிடையாது, அவங்களோட உணவு இங்கே கிடையாது, அவங்களோட கலாச்சாரம் இங்கே கிடையாது, அவங்களோட நடையுடை பாவனைகள் எதுவும் கிடையாது. அப்போ அவங்க என்ன ஆவாங்க, மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியாச்சுன்னா, இன்னும் சொல்லப்போனால் தனியாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஒரு தவறு பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதில் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு மனத்தில் ஒரு பெரிய ஒரு குடைச்சல் இருக்கும். அது போக இது மாதிரி தனிமையில் இருக்கல, யார்ட்டையும் பேச முடியாது, லாங்குவேஜ் ப்ராப்ளம், ஆமாம், சாப்பாடு ப்ராப்ளம், எல்லாமே பிரச்சனை, ட்ரெஸ்ஸு பிரச்சனை, எல்லாமே இருக்கல அவங்களோட குறைகளை யார்கிட்டையும் சொல்ல முடியாது.
ஆமாம், லாங்குவேஜ் ப்ராப்ளம்.
அடுத்த ஸ்டேஜ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் பண்ணுவாங்க. நீதிமன்ற காவலில் தான் அவங்க இருக்காங்க. நீதிமன்ற காவலில் இருக்கையில் அவங்களுக்கு எது நடந்தாலும் சிறைத்துறை தான் பொறுப்பு. அதனால் அவங்களுக்கு ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் ஏதோ ஜெயிலில் வந்து கைதி மாதிரி இருக்கோம், அவங்க என்னமோ போலீஸ் மாதிரி நல்லா தான் இருக்காங்க, அவங்க தான் எங்களை அதிகாரம் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை, இவங்க சொல்கிறதெல்லாம் வேதம் இல்லை, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய் இல்லை. விசாரித்தா உண்மை என்னங்க தெரியும். இவங்கள சொல்கிறதெல்லாம் வச்சு நம்ம பேச ஆரம்பித்தோம்னா அப்போ ஒரு பக்கம் நமக்கு இன்னொரு பக்கம் நம்ம கேட்காத சூழ்நிலை ஆயிரும். இவங்க இவங்க தரப்புல சொல்கிறாங்க, இவங்க யார் பேரில் குறை சொல்கிறாங்களோ அவங்க தரப்புலையும் கேட்கணும்.
இல்லை சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார், ஜெயிலில் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கா? அவங்க வந்து கைதிகளுக்கு வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்களா உள்ள?
நான் தான் சொல்கிறேன், வாரத்துக்கு 2 நாள் சிக்கன் போடுறாங்க.
அவ்வளோ சொகுசாக தான் இருக்காங்க உள்ள.
அங்கே வந்து எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. கொசு வலை செய்கிறாங்க, ஷூ செய்கிறாங்க, எல்லாம் செஞ்சு வெளியே விற்கிறாங்க. அதாவது தண்டனை கைதிகள் மட்டும்தான் வேலை செய்யணும்.
அவங்க வேலை செஞ்சு இந்த மாதிரி தயார் பண்ணுறாங்க. ஏன் 6 பெட்ரோல் பங்கு நடத்துகிறாங்க, நம்புறீங்களா நீங்கள்?
ஆமாம், அங்கே puzhal சிறையில் ஆப்போசிட்டில் இருக்க பெட்ரோல் பங்க்ல அங்கே அவங்க தான் நடத்துகிறாங்க.
ஃப்ரீடம் அப்படின்னு போட்டுங்க ஒரு பெட்ரோல் பங்கு. அதாவது puzhal jail தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் ஒரு இங்கேருந்து போகையில் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கு நடத்துறது இந்த சிறையில் வேலை செய்யக்கூடிய, சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை கைதிகளை தான் நடத்துகிறாங்க. அதில் 1 கோடி ரூபா லாபம் வருதான் இந்த 6 பெட்ரோல் பங்குலையும். அந்த அளவுக்கு அங்கே உள்ளே வந்து இது பரவாயில்ல. கோயம்புத்தூர்லாம் விவசாய பண்ணை 50 ஏக்கரில் இருக்குது, விவசாயம் பண்ணுறாங்க, தென்னை மரம் வளர்க்குறாங்க. ஆக அந்த அளவுக்கு அவங்க அங்கே வந்து அது ஒரு உலகம், தனி உலகம். இப்போ அவங்களுக்கு தேவையான அந்த சிக்கன் வாரத்துக்கு 2 நாள் போடுறாங்கல்ல, தேவையான சிக்கனை இவர் இந்த சிறைத்துறை தலைவர் சொல்கிறாங்கல்ல, இவர் வந்ததுக்கப்புறம் தான் அங்கே இடம் இருக்குது, உள்ளேயே கோழி பண்ணையை வச்சு அந்த எவ்வளோ தேவையோ அதுக்கு பயன்படுத்திட்டு மீதியை வெளியே விற்கிறாங்க. வெளியே விற்கையில் மார்க்கெட் விலையோட கம்மியாக விற்கிறாங்க. அதில் கிடைக்கக்கூடிய லாபம் வந்து இவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க இல்லையா, சிக்கன் போடுறாங்கல்ல, அதை ஈடுகட்டிடுதான். அந்த மாதிரி எல்லா வசதியும் இருக்குது. அதோட ஃபோன் வசதி, இவங்க வந்து அவங்க உறவினர்களுக்கு, யார் உறவினர்கள்னு சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வீடியோ காலில் பேசலாம்.
ஓ, ஃபோனும் அதுவும் தான் சொல்லியிருக்காங்க.
முன்னாடியே.
adgp ஃபோனை வாங்கி அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க,
அது அவங்களுக்கு கொடுத்தா இவங்க சொல்கிறாங்க. நான் சொல்றது எந்த சிறைவாசியும்.
எல்லாருமே பேசலாம்.
ஆமாம், அவர் வந்து வந்திருக்காருன்னு வைங்க, எனக்கு இது மாதிரி என்னோட மாமா மச்சான் என் ஒய்ஃபு இந்த நம்பரு பேர் அப்படின்னு வந்த உடனே கொடுத்துடணும். கொடுத்துட்டாங்கன்னா இவங்க பேசணும்னு விரும்புனாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இவங்க வந்து அதில் பேசலாம்.
ஓ, இதெல்லாம் இந்த ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆமாம், ஃபோன்லேயும் இருக்கலாம், ஃபோன்லேயும் பேசலாம். எஸ்டிடி கால் போட்டு, அது எஸ்டிடி கால் தேவையில்லை, இந்தியா முழுக்க ஒரே கால் தானே இப்போ. முன்னாடி தான் எஸ்டிடி கால். வெளிநாட்டில் இருக்கவங்ககிட்ட பேச முடியாது. இந்த வெளிநாட்டு கைதிகள் அங்கே பேச முடியாது. அந்த வெளிநாட்டு கைதிகளும் இங்கேயே இருந்து அங்கே சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்பரை கொடுத்துருந்தாங்கன்னா இவங்க பேசலாம். அதே மாதிரி சிறைவாசிகளை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டமான சிலர் இருக்கும், பெட்டிஷன் எழுதி கொடுக்கணும், முன்னாடி கூப்பிடுவாங்க பின்னாடி கூப்பிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு சிறைக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சிறைவாசியை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த சிறைவாசி உங்கள் நம்பரை கொடுத்துருக்கணும், இவர் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா நீங்கள் அவரை பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து புக் பண்ணிடணும். ஃபோன் பண்ணி இது மாதிரி இந்த நம்பர் உள்ள சிறைவாசியை நான் பேர் உள்ளவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க ஓகேன்னு நோட் பண்ணிக்குவாங்க. அடுத்த ஆள் வந்து நோட் பண்ணுவாங்க. இந்த வருஷ பிரகாரம் உங்களை கூப்பிடுவாங்க. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு. 10 மணிக்கு முன்னாடி நீங்கள் 9:30க்கு போயிடணும். போயிட்டீங்கன்னா உங்களை உட்கார வச்சு நீங்கள் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்கள் ஆதார் கார்டு மொத்தம் கரெக்டாக முன்னாடி வந்து இவருக்கும் அவருக்கும் இடையில 10 அடி இடைவெளி இருக்கும். இங்கேருந்து கத்தி பேசினா தான் அங்கே கேட்கும். இப்போ அப்படி கிடையாது. இங்கே ஒரு ஃபோன் இருக்குது, கண்ணாடி இருக்குது, அந்த பக்கம் அவர் இருக்கார், அங்கே ஒரு ஃபோன் இருக்குது. ஃபோனை எடுத்து நீங்கள் 2 பேரும் பேசிக்கலாம். நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு மற்றவங்களுக்கு கேட்காது.
அது மாதிரி இவங்க இருக்காங்க இல்லையா அட்வொகேட்ஸ், அவங்களோட அட்வொகேட்ஸ் வந்து அவங்கள எப்போனாலும் பார்க்கலாம், வாரம் முழுக்கும் பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா வசதிகளும் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வி சார். இப்போ இந்த சரஸ்வதி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா சார், அந்த கைதி மேலேயும் சொல்லியிருக்காங்க, அப்புறம் adgp மேலேயும் கம்ப்ளைண்ட் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இப்படி எப்படி ஓரலாக சொல்லியிருக்காங்க, எழுதி கொடுக்கல, வாயில ஓரலாக ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்கிறாங்க, அவங்க எழுதி கொடுக்கல.
இப்போ அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க சார்?
மௌனிகா அடித்ததுக்கு இவங்களோட கம்ப்ளைண்ட் பேரில் புழல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அந்த எஃப்ஐஆர்னு பேரில் இவங்க இந்த அம்மாவை விசாரித்து டாக்டர் சர்டிஃபிகேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க இல்லையா, டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி அங்கே அந்த அக்யூஸ்டை விசாரித்து அவங்கள அரெஸ்ட் காட்டி அவங்கள கூப்பிட்டுட்டு போய் அந்த மேஜிஸ்ட்ரேட், அந்த ஏரியாவுக்கு மேஜிஸ்ட்ரேட் மாதாவரம் மேஜிஸ்ட்ரேட் வரும்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட ஆஜர்படுத்தி இந்த வழக்கில் காவலரை தாக்கிய வழக்கில் அவங்கள ரிமாண்ட் பண்ணி அதில் உள்ள வாரண்ட் வாங்கி உள்ளே கொடுத்துருவாங்க. ஏற்கனவே இருக்க வாரண்டுகள், அதாவது அவங்க கேஸு கூட இந்த கேஸும் அடிஷன் ஆகிடும். அப்புறம் சார்ஜ் ஷீட் போடுவாங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்கும். அப்போ இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் அவர் வந்து அங்கே சாட்சி சொல்லுவார். இவங்களை வந்து காப்பாற்றி விட்டாங்களே கேட்லேருந்து ஓடி வந்து சிறை காவலர், அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, நாங்கள் தான் போய் அவங்கள காப்பாற்றணும், அந்த இடத்துல காயப்பட்டிருந்தது, எங்கிட்ட இது மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. இந்த சிறை காவலர் தான் முதல் விட்னஸ். அதில் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை. இவங்க மேலதிகாரி மேலே குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதுக்கு முறைப்படி அவங்களுக்கு மேலதிகாரி மூலமாக எழுத்து மூலமாக அவங்க சொல்லணும்.
உள்ள இருக்க காவலருக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா சார்?
பாதுகாப்பு இல்லாமல் அவங்க இவ்வளவு நாள் டியூட்டி பார்க்குறாங்க.
ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க
இல்லை, அவங்க சொல்கிறாங்கன்னா அதான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறதெல்லாத்தையுமே நம்ம எதையுமே வந்து ஒரு பக்கம் உள்ள இதை மட்டும் நியாயத்தை கேட்கக்கூடாது.
தாக்கப்பட்டிருக்காங்க.
கேட்டால் ரெண்டு பக்கமும் கேட்கணும். இவங்க சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு பதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் அவர் மேலதிகாரி, அவர்கிட்ட போய் நீங்கள் பேட்டி எடுக்க முடியாது. அதனால் அவரோட தரப்பு நியாயத்தை சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இது மாதிரி ஒரு விஷயம் வந்ததுனால அவங்க தரப்பில் இருந்து நிச்சயமாக ஒரு பதில் வரும். அவர் இல்லையோ அவருக்கு கீழே உள்ள அதிகாரியோ. இந்த மாதிரி ஜெயில்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஜெயிலுக்கும் ஒரு jail சூப்பரண்டன்ட் எஸ்பி ரேங்கில், இதுக்கு அடுத்த லெவலில் உள்ள சிறைகளில் அடிஷ்னல் சூப்பரண்ட் தலைமையில், சின்ன கிளை சிறைச்சாலை இருக்கும். அங்கெல்லாம் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் 2 ஸ்டார் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவங்க இன்சார்ஜ்.
இருக்கு, இவ்வளோ பேர் இருப்பாங்க.
ஆமாம், அந்த இதுலேயும் இருக்காங்க. ஆனால் சிறைத்துறையில் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மி. ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன், 60 பேருக்கு ஒரு காவலர்.
60 பேருக்கு ஒரு காவலர்.
இந்த 60 பேரும் சேர்ந்து அவுத்து விட்டுறாங்க, பகல் முழுக்கும் திறந்து விட்டுறாங்க. இந்த 60 பேரும் சேர்ந்து தாக்கணும்னு நினச்சா தாக்கலாம் இல்லையா? அதை மாதிரி இவங்களோட லைஃப் ரிஸ்க்கு தான். ஆனால் அதையும் மீறி அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அவங்க மேலே ஒரு ஒரு என்ன சொல்றது, அது வந்து ஒரு பயத்தையும் அதே மாதிரி ஒரு பாசத்தையும். ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு இவங்க தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அது அவங்களே தான் எடுத்துகிட்டு வரணும். இன்னொன்று பெரிய விஷயம், அவங்க சாப்பாடு அவங்களே தான் சமைக்கணும்.
இவங்க மேலே அவங்களுக்கும் அவங்க மேலே இவங்களுக்கும் ஒரு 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 இருக்கும்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்
அதில் தான் அவங்க போய்கிட்டு இருக்கே தவிர ஸ்ட்ரென்த்துங்கிறது பார்த்தாச்சுன்னா ரொம்ப கம்மி.
சார். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதுக்கப்புறம் அந்த போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்களா இல்லை இந்த கைதிக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நிச்சயமாக.